வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பூண்டி மாதா கோயில் பக்கத்தில் இருக்கிற கொள்ளிடம் ஆற்றுல தாங்க இருக்கோம். இப்போ நம்ம கொள்ளிடம் ஆற்றுல ரெண்டு லட்சம் கன அடி தண்ணி போயிட்டுருக்குங்க. வாங்க இதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த கொள்ளிடம் ஆறு காவிரி ஆற்றோட ஒரு கிளை ஆறு தாங்க. இது trichyக்கு முன்னாடி இருக்கிற முக்கொம்புலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வெறும் வடிகால் மட்டும் இல்லைங்க, இந்த ஆறு தான் trichy மற்றும் டெல்டா மாவட்டங்களை காப்பாற்றுறதுங்க வெள்ளத்துலேருந்து. எப்பெல்லாம் மேட்டூர் அணை நிரம்பி அதிகமான தண்ணீர் வருதோ அப்போல்லாம் இந்த கொள்ளிடம் ரிவரில் தாங்க விடுவாங்க. இந்த ஆறு வந்து அதிகபட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கன அடி வரையும் தண்ணி கூட இதில் போயிருக்குங்க. இந்த ஆறு டெல்டா மக்களை மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களில் இருக்க மக்களோட விவசாய நிலம், அவங்களோட வீடு எல்லாத்தையும் காப்பாற்றுறது இந்த வடிகாலான கொள்ளிடம் ஆறு தாங்க. இந்த கொள்ளிடம் ஆறு முக்கம்லேருந்து ஸ்டார்ட் ஆகி trichy, kallanai, thirukkattupalli, Poondi, Thirumanur, Ganga கொண்ட சோழபுரம் வழியாக பழையாறில் பே ஆஃப் பெங்கால் வங்கக்கடலில் கலக்குதுங்க. இந்த கொள்ளிடம் பூண்டி மாதா கோயில் பக்கத்தில் இருக்கிற வாசி நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே குளிச்சிட்ருக்காங்க. ஆனால் இங்கே குளிக்கிறது வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லைங்க. உங்களுக்கு காவேரியில் குளிக்கணும்னு ஆசை இருந்தால் இங்கே குளிக்காமல் பக்கத்துலேயே ஒரு மூணு கிலோமீட்டரில் thirukkattupalliயில் காவிரி ஆறு ஓடுதுங்க. அதில் போய் நீங்கள் ஜாலியாக குடும்பத்தோடு குளிக்கலாம். ஆனால் இங்கே குளிக்கிறது வந்து ஆபத்துங்க. இங்கே குளிக்கிறது தவிர்த்து தவிர்த்துக்கோங்க. இது வெறும் ஆறு மட்டும் இல்லைங்க, இதுதாங்க டெல்டா மக்களோட உயிர் காக்கும் நண்பன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.